السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் 22 நோன்பு 23வது தராவி தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இன்று முழுமையாக 5 சூறாக்கள் ஓதப்பட்டது. சூரா அர் ரஹ்மான், வாக்கியா, ஹதீது, முஜாதலா, அல் ஹஷர். இன்னைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்கள்ல சூரா ஹதீது, ஹதீது அப்படின்னு சொன்னா இரும்பு அப்படின்னு அர்த்தம். அந்த சூறாவில், அது பொதுவாக குர்ஆன்ல 4 இடத்துல மிக மிக ரொம்ப முக்கியமான ஆயத்து, 4 இடத்துல அல்லாஹ் ஒரே வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன வார்த்தை? எனக்கு கடன் கொடுக்கிறது யாரு அப்படின்னு அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை. எனக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள் யார் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல 4 இடத்துல கேட்கிறான். அல்லாஹ் கடன் கேட்கிறான் 4 இடத்துல. அதுல 2 இடம் சூரா ஹதீதுல 11வது ஆயத்து, இன்னொன்னு 18வது ஆயத்து. இந்த சூரா ஹதீதுல 2 இடத்துல அல்லாஹ் என்ன கேட்கிறான்? அழகிய முறையில் எனக்கு கடன் கொடுப்பவர்கள் யார் என்பதாக அல்லாஹ் கேட்குகிறான். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு கடன் தேவையா? அவனுக்கு என்ன கடன் இருக்கு? அப்படி அல்லாஹுவுக்கு அழகிய கடன் கொடுக்கிறது அப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தான் சொல்றான். என்னன்னா, எனக்கு அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்கள் யார்? அப்போ அல்லாஹுவுக்கு கடன் கொடுப்பது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எனவே மக்களுக்கு வழங்கக்கூடிய கடனை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தனக்கு வழங்கப்படுவதாக, எனக்கு வழங்கியதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவாக நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரை கடனை விட்டு தூரமாக இருப்பதுதான் சிறந்தது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துகள் கிடையாது. கடன் வாங்கலாம் அப்படின்னா இஷ்டத்துக்கு நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. எனவே நம்ம நினைச்ச நேரத்துல யார்கிட்ட வேணாலும் எப்ப வேணாலும் எவ்வளவு வேணாலும் நம்ம கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்குறது அல்ல. அழகிய கடன் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுடைய பயணத்துல போகக்கூடிய நேரத்துல சொர்க்கத்தினுடைய வாசல்ல எழுதப்பட்ட ஒரு வாசகம், சொர்க்கத்தினுடைய வாசல்ல எழுதப்பட்ட ஒரு வாசகம் என்னன்னா, அஸ்ஸதகத்து பி அஷ்ரி அம்சாலிஹா வல் கர்லு பி சமானியத்தின் அஷர். என்ன வார்த்தை அப்படின்னா, சதக்கா கொடுக்கறதுனால உங்களுக்கு 10 மடங்கு கூலி எழுதப்படும், கடன் கொடுக்கறதுனால 18 வகையான கூலிகள் உங்களுக்கு எழுதப்படும் அப்படிங்கிற வார்த்தை சொர்க்கத்தினுடைய வாசல்ல எழுதப்பட்டிருக்கு. கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். என்னடா சதக்கா கொடுக்கறதா, சதக்கா கடனை விட சதக்கா கொடுக்கறது மிக மிக உயர்ந்தது, அதுலதான் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கணும். ஆனா சதக்கா கொடுத்தா 10 வகையா 10 அந்தஸ்துகள் 10 கூலிகள் எழுதப்படும் அப்படிங்கிறான். ஆனா கடன் கொடுத்தா 18 வகையான கூலிகள் எழுதப்படும், 18 அந்தஸ்துகள் உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொர்க்கத்தினுடைய வாசல்ல எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யாசகம் தன்னிடம் உள்ளதை தன்னிடத்தில் உள்ளதை பிறரிடம் கேட்குகிறான். ஆனால் கடனாளி தேவைக்காக தன்னிடம் இல்லாததை கேட்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ஒரு யாசகன் கேட்கக்கூடியவன் காலையில இருந்து எல்லாத்துட்டையும் கேட்டுக்கிட்டே இருப்பான். காலையில, மத்தியானம், சாயந்தரம், இரவு. காலையில அவனுடைய வேலையே என்னன்னா அடுத்தவங்கள்ட்ட கேட்கறது. இப்போ காலையில கேட்பான், மதியம் கேட்பான். காலையில நிறைய பேர்கிட்ட வாங்கியிருப்பான். ஆனால் அவன் தன்னோட மதியானம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உண்டான தேவை காலையில இருந்து அவன் வாங்கினதுல அவனுடைய கையில இருக்கும். ஆனால் தன்னிடத்துல இல்லாத மாதிரியே போய் எனக்கு வேணும் கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் அதை கொண்டு அவன் பசி ஆறுவானா அப்படின்னா ஆறமாட்டான். தன்னை சாப்பிடாத மாதிரியே தன்னை எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியே யாசகன் கேட்பான். ஆனால் இவனை விட ஒரு கடனாளி உண்மையிலேயே அவன்கிட்ட எதுவுமே இல்லை, கடனை அடைக்கணும், அதே நேரத்துல குடும்பத்தையும் சமாளிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு கேட்கக்கூடிய அந்த கடனாளிக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். அதுதான் அப்படிப்பட்ட நபருக்கு நீங்கள் உதவி செய்தால் அதுதான் அப்படி உங்களுக்கு சதக்கா செய்வதை விட, நீங்க போய் நான் வந்து கேட்கிறாரு இவர் பாவம் இல்லாம இருக்கிறாரு அப்படின்னு நீங்க போய் சதக்கா செய்வதை விட, அதுவும் குறிப்பாக இந்த ரமதானுடைய காலங்கள்ல மிக மிக இது முக்கியமான பொருத்தமான ஒரு ஆயத். ஏன்னா நம்ம எல்லாம் நிறைய சதக்கா ஜக்காத்துகள்லாம் நிறைய நம்ம கொடுக்கறதுக்கு இப்போ இந்த மாசம் ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய குடும்பத்துல, நம்மளுடைய உறவினர்கள்ல, நம்மளுடைய நட்பு வட்டத்துல யாரெல்லாம் கடனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ, அதுவும் குறிப்பாக வட்டியில போய் யார் மாட்டி சீரழிகிறாங்களோ, எனவே அப்படிப்பட்ட நபர்கள் யாராவது இருந்தால் அவங்கள கண்டறிந்து நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்து, அந்த சதக்காவை அவர்களை அந்த வட்டியில இருந்து அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய வேலைகளை செய்தால் அதுதான் மிகப்பெரிய ஒரு, நீங்க சதக்கா செய்யறதை விட அவருடைய ஹராமான ஒரு வழியில இருந்து அவரை ஹலாலான வழிக்கு நீங்க கொண்டு வர்றது அது மிக மிக உன்னதமான ஒரு அந்தஸ்து என்பதாக சொர்க்கத்துல எழுதப்பட்ட வாசகம். எனவே சதக்கா செய்யறத கூட 10 வகையான நன்மைதானால், ஒரு கடனாளி தேவை நிறைய தேவை இருக்கு, ஆனா கேட்கறதுக்கு வெக்கப்படுறாரு, கூச்சப்படுறாரு, அவர் யார்ட்டையுமே கேட்கறதுக்கு மனசு இல்லாத அப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் கண்டறிந்து நீங்கள் அவருக்கு நீங்கள் கடன் கொடுத்தால் நிச்சயமாக உங்களுடைய அக்கௌண்ட்ல 18 வகையான 18 அந்தஸ்துகள் எழுதப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பொதுவாக கடன் கொடுக்கறதை விட்டோ, அது கடன் வாங்குவதை விட்டு அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்கணும். எனவே அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, மன் அகத அம்வாலன் நாஸ், ஒரு மனிதன் கடன் கேட்குகிறான், கடன் வாங்குறான் அப்படின்னா வாங்கக்கூடிய நேரத்துல யுரீது அதாஹா, நான் இந்த கடனை கொடுத்துருவேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த நீயத்தோட வாங்குறாரு அப்படின்னு சொன்னா அத்தல்லாஹு அன்ஹு, அந்த கடனை அடைக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நமக்கு சிரமமே தெரியாது, எப்படி நமக்கு கையில காசு வருது வரல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த கடனை கொடுத்துறணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட வாங்கினா அந்த கடனை அடைக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே போல வமன் அஹத யுரீது இத்லாஃபஹா, அந்த கடனை உன்ட்ட கடனை கேட்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது, 4 தடவை 5 தடவை கேட்டால் தான் கொடுக்குறான், நான் கொடுக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இழுத்தடிக்கக்கூடிய அல்லது தராம அவனை அலைய வைக்கக்கூடிய எண்ணத்தோட நம்ம வாங்கணும் அப்படின்னா இத்லாஃபஹுல்லா, அல்லாஹ் நம்மை அழித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கடன் அடுத்தவங்கள்ட்ட நம்ம வாங்குறோம், அடுத்தவங்களுடைய ஒரு பொருளை நாம அவனுக்கு தெரியாம நாம எடுத்திருந்தோம் அப்படின்னா சொர்க்கத்தினுடைய எல்லைக்கு கூட நம்மளால போக முடியாது என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாளை மறுமையில ஒரு மனிதனுடைய எல்லா கேள்வி கணக்கும் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
அல்லாஹ் சரி இவனை தாட்டி விடுங்க உள்ள அப்படின்ட்டான். சிராத்தல் முஸ்தகீம் பாலத்துல காலை வச்சு அடுத்தது அவன் சொர்க்கத்துக்குள்ள போகணும். போகக்கூடிய நேரத்துல எல்லாம் முடிஞ்சு, அவனுடைய கணக்கு வழக்கு கேள்வி அது இது எல்லாம் முடிஞ்சு அல்லாஹ் கடைசியா தாட்டி விடும் போது அவன் அப்படியே சந்தோஷத்துல போறான். போகும்போது அல்லாஹ் மீண்டும் அவனை பிடிச்சு நிப்பாட்டுங்க அப்படின்ட்டான். அவனை பிடித்து நிப்பாட்டுங்க அப்படின்னோன்னா அந்த மனுஷனுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம், ஏன் நல்லா தானே போச்சு, என்ன திடீர்னு அப்படின்னு அந்த கேட்கும்போது அல்லாஹ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது வானவர்கள்ட்ட கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சே, நான் இப்போ அடுத்த சொர்க்கத்துக்கு போறது தானே, சிராத்தல் முஸ்தகீம் அப்படிங்கிற பாலத்தை கடந்து சோனத்தை அடையக்கூடியது தானே, இப்போ என்னாச்சு, ஏன் என்ன நான் நிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது வானவர்கள் சொல்லுகிறார்கள், வயின் கதீனா மின் அராக்கி, நீ உன்னுடைய நண்பரிடமிருந்து அடியார்களிடமிருந்து ஒரு மிஸ்வாக்கினுடைய குச்சியினுடைய அளவை அவனுக்கு தெரியாமல் மிஸ்வாக்கினுடைய குச்சியை நீ எடுத்து அந்த மிஸ்வாக்கினுடைய குச்சியை நீ திருப்பி தராம விட்டுட்ட, அதனால் அந்த குச்சிக்கான அளவினுடைய தொகையை கூட நீ அவனுக்கு கொடுக்கல, அதனால அல்லாஹ் உன்னை நிப்பாட்ட சொல்லிட்டான்னு சொல்லி வானவர்கள் சொல்லுவார்கள். எனவே சாதாரணமாக ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, 10 ரூபாயாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய கடன் வாங்கி அடுத்தவங்கள்ட்ட இருந்து நாம அவன் தள்ளுபடி செஞ்சாருன்னா அது வேற விஷயம். ஆனால் எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த கடனை திருப்பி நம்ம கொடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு நாளை மறுமையில் அவன் வந்து கேட்டான், அல்லாஹ் அந்த கடனுக்கான நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் எடுத்து கொடுத்து விடுவான். எனவே அன்பிற்குரிய கடன் முடிந்தவரை கடன் வாங்காமல் இருப்பது மார்க்கத்தை பொறுத்தவரை சிறந்தது. அப்படி கடன் வாங்குவதாக இருந்தால் திருப்பி கொடுக்க முடியும், நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நாம வாங்கணும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மளுடைய மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்ட நற்காரியங்களை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த நல்ல அமல்களை எல்லாம், எந்தெந்த நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அவைகளை எல்லாம் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.